ஓம் நம சிவாய.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ தத்தகிரி முருகன் கோயில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற பழமை சொல்வது போல இந்த பகுதியிலும் குன்று ஒன்று இருக்கிறது. இந்த முருகன் கோயிலுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பப்படுகிறது. இந்த கோயில் உருவான கதையை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுவரை நம்முடைய திருவடி தரிசனம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கோயில் உருவான வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில இந்த கோயில் பலன் பெற்ற நபர்கள் பற்றியும் நான் சொல்றேன். இந்த கோயில் உருவானதும் இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோ கடைசியில சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த தத்தகிரியின் பல்வேறு பகுதியிலிருந்து தம்பதிகள் குழந்தை பிறப்புக்காக பிரார்த்தனை கொண்டு இங்க வராங்க. குழந்தை பேரு வேண்டி பிரார்த்தனை செய்யும் தம்பதிகள் தங்கள் கைகளில் தண்ணீரை எடுத்து சென்று மலை ஏறும்போது நடுவில் காணப்படும் விஜய விநாயகர் மற்றும் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அவர்கள் பால் அல்லது சந்தன குழம்பாலும் அபிஷேகம் செய்யலாம். சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரையே காலை 6லிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் மட்டுமே இந்த கோயிலில் வழிபாடு அனுமதிக்கப்படுகிறது. அபிஷேகம் செய்யும் தம்பதியினர் 108 முறை சிவாய நம என்று உச்சரிக்கிறார்கள். பின்னர் அவர்கள் குகாலயம் என்கிற இந்த கோயிலை நோக்கி மேலே ஏறத் தொடங்குகிறார்கள்.
மலை அடிவாரத்தில் பிரார்த்தனைகள் முடியும் வரை அவர்கள் அமைதியுடன் இருக்கிறார்கள். உச்ச சக்தியில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் விருப்ப நிறைவேற வேண்டும் என்ற உண்மையான பிரார்த்தனையும் செய்கிறார்கள். இப்போ நம்ம இந்த கோயில் உருவான கதையை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஓரளவு விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொல்றேன். நாமக்கல் நகரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த முத்து காப்பட்டி என்ற கிராமத்துக்கு அருகில இந்த சேந்தமங்கலம் தத்தகிரி முருகன் கோயில் இருக்கு. இந்த கோயில் ஒரு சிறிய மலை மேல இருக்கு. இங்கு பிரசித்தி பெற்ற தத்தாத்திரேயர் குகாலயம் இருக்குது. முன்பு சன்னியாசி கரடி என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் தற்போது தத்தகிரி ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி தியானம் மூலமாக ஆத்ம ஞானம் பெற்ற பல முனிவர்கள் இங்கு தவத்தில் இருந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இந்த கோயிலில் ஜீவசமாதி அடைந்த சுயம் பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி மகாசாமிகள் சன்னிதானம் இருக்கிறது. குகாலயத்துக்கு மேல் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய கடவுள்களை உள்ளடக்கிய தத்தாத்திரேயர் விக்கிரம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்குள்ள தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளின் மையத்தில் சிவபெருமான் உருவம் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு பெற்ற சுயம் பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசாமிகள் இவருடைய சமாதி இங்கு அமைந்திருக்கிறது.
இவர் யார் என்பதை இப்போ நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டி அக்ரஹாரத்தில் ராமசாமி சாஸ்திரி ஜானகி அம்மாள் தம்பதியினருக்கு 1817ஆம் ஆண்டு நாலாவது மகனாக பிறந்தார். இப்போ நம்ம சுயம் பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசாமிகளை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். அவர் பிறந்த சிறு வயதிலேயே ஆத்ம ஞானம் பெறும் நோக்கத்துக்காக அவருடைய செயல்பாடுகளில் இருந்தது. பின்னர் அவர் தஞ்சாவூர் அருகில் ஆடுதுறை காவேரிக்கரையில் தவம் புரிந்தார். திருவிடைமருதூரில் பள்ளிக்கல்வியை பயின்று ஞானசாஸ்திரி என்பவரிடம் வேதம் படித்தார். அதன் பிறகு காசி மாநகரில் 3 ஆண்டு காலங்கள் தங்கியிருந்து வேதம் பயின்றார். அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி மதுரை மாநகரைச் சேர்ந்த சதாசிவ பிரம்மேந்தர் சரஸ்வதி அவதூத சாமிகளின் செயல்பாடுகளால் கவரப்பட்டு நெரூரை அடைந்து ஜட்ஜ் சுவாமிகளிடம் ஆசி பெற்றார். பின்னர் திருவண்ணாமலை, சேலம் வழியாக சேந்தமங்கலம் கோவாலயத்தை அடைந்தார். பிறகு சேந்தமங்கலம் குவாலயத்தில் தீவிர தவத்தில் இருந்து சமுதாயம் உயர்வதற்காகவும் நெறிமுறைகளை மக்களுக்கு போதித்து வந்தார். சைவம், வைணவம் என்ற பேதங்களை போக்கும் விதமாக இந்த குகாலயத்தில் தத்வரேயர் விக்கிரகத்தை பிரசித்தனை செய்து கும்பாபிஷேகம் நடத்தி வந்தார்.
குருவின் தீவிர சீடரான சந்தான சாமிகள் இந்த கோயிலுக்கு பொதுமக்கள் அதிக அளவில் வருகை புரிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக குகாலயத்தில் தமிழ் கடவுளான முருகன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். அன்று முதல் இந்த திருத்தலம் தத்தகிரி முருகன் குகாலயம் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் இந்த தத்தகிரி முருகன் கோயிலுடைய வரலாறு. சுயம் பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசாமிகளுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சபா மண்டபத்தில் பஞ்சமுக ரோம்ப மகா கணபதி, ஐயப்பன், கருப்பண்ணசாமி, தட்சிணாமூர்த்தி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், சனீஸ்வரர், வனதுர்க்கை ஆகிய விக்கிரங்களை பிரதிஷ்டை செய்து வைத்திருந்தார்கள். சபா மண்டபத்தின் வலதுபுறத்தில் குருநாதர் பல மாதங்களாக தவம் புரிந்த குகை இருக்கிறது. புகழ்பெற்ற முருபக்தனான கிருபானந்த வாரியார் இந்த கோயிலில் அமைதி மற்றும் சாந்தம் பெறுவதற்காக அடிக்கடி வந்து செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த தத்தகிரி முருகன் கோயிலில் ஆடி கிருத்திகை, தைப்பூசம் அனைத்தும் கோலாகலமாக நடக்கும் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். அன்றைய தினம் பக்தர்கள் கிரிவலம் சென்று சாமியையும் வழிபட்டு வருகிறார்கள். மேலும் பால்குடம், காவடி எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக கோயிலை அடைகிறார்கள். சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனையும் நடக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த மாலையில் தேரில் திருவீதி உலா பக்தர்களுக்கு சாமி அருள் பாலிக்கிறார்.
நண்பர்களே, என்னுடைய இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக விஷயங்களையும் ஆன்மீக கோயில்களையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த சேனல் ஆன்மீக சேனல் மட்டுமே என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம்முடைய சேனலில் கோயில்கள், திருவிழாக்கள், வள்ளலார் உபதேசங்கள், ஆன்மீக பயணங்கள், நேரலை தரிசனங்கள் ஆகியவற்றை பகிர்கிறோம். மறைந்திருக்கும் கோயில்களையும் தெய்வீக வரலாறுகளையும் ஆன்மீக அனுபவங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து இறை நம்பிக்கையை பரப்புவது தான் எங்களது நோக்கம். எங்கள் சேனலில் தினசரி கோயில் விழாக்கள், ஆன்மீக கருத்துக்கள், திருவிழா நேர் அலைகள் இதுதான் போடுவோம். ஆகவே எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.